Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Madurai சங்கம் வளர்த்தது, தமிழ்ச்சங்கம் வளர்த்தது என்றால் இதுதான் தமிழ்ச்சங்கம். ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வளர்த்தெடுத்த ஆசிவக பெரும்பள்ளிதான் அங்கே தமிழும் சொல்லிக் கொடுத்தது, அறிவியல் கலைகளையும் சொல்லிக் கொடுத்தது. அங்கே பள்ளி நடத்தியதில் வானும் நாளும் கோளும் பார்த்தவர்களே பார்ப்பனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அங்கு அறிவியலின் ஒழுக்கத்தின் உச்சநிலையில் இருந்தோர்கள் சான்றோர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மிக அருமையான ஒரு நீர்ச்சுனை குளம். அந்த குளத்துக்கான நீர் முழுக்க அந்த மலை உச்சியிலிருந்து கல் பாரிலிருந்து வடிந்து வருகிறது. மழைக்காலங்களில் அந்த ஓடிய நீரை தடுத்து ஒரு சுவர் எழுப்பி அங்கே குளமாக ஆக்கியிருக்கிறார்கள். அங்கேயும் பாறையில் ஆசீவகத்தின் அடையாள கூறாக ஒரு மாதங்கி சிலை வடிக்கப்பட்டிருப்பதை இப்போது பார்த்திருப்பீர்கள். தடயங்கள் அங்கே விட்டுதான் சென்றிருக்கிறார்கள். அந்த கன்னிமாரி சிலை, மாதங்கி சிலை, ஏக்கி சிலை ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை நம்மளுக்கு சான்று பகரும் வகையில் அந்த குறியீடுகள் இருக்கின்றன. நார்த்தமலையில் ஒரு பத்து பதினோராம் நூற்றாண்டு அளவில் ஒரு சிவனுக்கான ஒரு கற்றளி கோயில் கட்டப்படுகிறது. நிறைய கல்வெட்டு தரவுகள் அந்த பாறையில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது முன்பு பதிவில் பார்த்த ஆளுருட்டி மலைக்கும் நார்த்தமலைக்கும் இடையில் இருக்கும் ஒரு மலைக்குன்று. இந்த மலைக்குன்று இருந்த இடத்திலும் இங்கே பாழிகள் இல்லை. ஆனால் மலையை ஒட்டிய ஒரு சமத்தரையில் ஆசிவக பெரும் பள்ளி நடந்திருக்கிறது. இங்கே அண்மையில் அண்மையில் நிறைய ஆசிவக பெரும்பள்ளியில் நடந்ததற்கான தடயங்கள் இருக்கின்றன. மதுரை தமிழ் வளர்த்த த அதாவது சங்கம் வளர்த்தது, தமிழ்ச்சங்கம் வளர்த்தது என்றால் இதுதான் தமிழ்ச்சங்கம். ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வளர்த்தெடுத்த ஆசிவக பெரும்பள்ளிதான் அங்கே தமிழும் சொல்லிக் கொடுத்தது, மற்றும் பிற அறிவியல் கலைகளையும் சொல்லிக் கொடுத்தது. இந்த ஐந்திரப்பள்ளியில் மொழி, எண்ணியம், கணக்கியல், கலைகள், கலைகளில் மருத்துவம், ஓவியம், இசை, நாட்டியம், போர்ப்பயிற்சி, வேளாண்மை, கட்டிடக்கலை, இப்படி அனைத்தும் அதுக்குள்ளாலே வரும். அடுத்தது விண்ணியம், வானறிவு, ஊழ்கம், மெய்யறிவு, உடல் உடல் உயிர்காந்த ஆற்றலை எழுப்பும் பயிற்சி. இவ்வாறு ஐந்திர பள்ளிகள். அதிலே வந்து பதினெட்டாண்டு கல்வி. அந்த பதினெட்டாண்டு கல்வியினுடைய உச்சநிலை தான் பெருஞ்சித்தர்களுடைய நிலை என்பது. அதாவது வெண் வெண்ணிறம் என்பார்கள். அவ்வாறு நிறைய பள்ளிகள் இந்த புதுக்கோட்டையை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்திருக்கின்றன. அவ்வாறு ஒரு பெரும்பள்ளி இந்த கடம்பர் மலை என்ற இந்த பகுதியில் இருந்திருக்கிறது. இப்பள்ளி அந்த சைவ போரின் போது ஏழாம் நூற்றாண்டு அளவில் அப்பள்ளி இருந்த இடம் முற்றிலும் இடித்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த ஒன்பது பத்தாம் நூற்றாண்டு அளவில் இந்த நார்த்தமலையில் சிவன் கோயில் கட்டிய அந்த காலத்திற்கு பிறகு ஒரு பத்து பதினோராம் நூற்றாண்டு அளவில் இப்பகுதியில் ஒரு சிவனுக்கான ஒரு கற்றளி கோயில் அந்த செங்குத்து மலைப்பாறையை ஒட்டி கட்டப்படுகிறது. அதோடு அல்லாமல் அக்கால் காலகட்ட கல்வெட்டுகள், நிறைய கல்வெட்டு தரவுகள் அந்த பாறையில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இதை தவிர அங்கு பாழிகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த கற்றளி கட்டப்பட்டிருக்கின்ற இடம் ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதற்கான அடையாளச் சான்றுகள் இருக்கின்றன. ஏனென்றால் அந்த சமவெளிக்கு சமதரைக்கும் எதிர்புறம் ஒரு அழகிய நீர்க்குளம் இருக்கிறது. நீர்க்குளம் அங்கிருக்கும் மாணவர்கள் நீர் அருந்துவதற்கு ஏற்றார் போல அந்த குளமும் மலை சார்ந்த அந்த பகுதியும் அங்கே இருக்கின்ற ஆலமரம், அரச மரம் இன்றும் அவை ஒரு அமைதியான ஒரு பள்ளி பாடம் நடத்துவதற்கு மாணவர்கள் அமைதியான சூழலில் அந்த பாடத்தை ஆய்ந்து உள்வாங்கும் தன்மையுள்ள ஒரு சூழல் மிக்க இடமாக அந்த இடம் இருக்கிறது. நாங்கள் அங்கு சென்று பார்த்தவுடன் அந்த இடச்சூழலிலிருந்து எங்களால் வெளியே வர முடியவில்லை. அங்கேயே ஒரு நாள் இரவு தங்கிவிடலாம் போல் தோன்றியது. அவ்வளவு அருமையான ஒரு இடமாக அந்த இடம் இருந்தது. இந்த இடம் இடமெல்லாம் தொன்மை காலத்தில், அதாவது ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பு தமிழ் பெருஞ்சித்தர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், அமணர்கள், சமணர்கள், ஆசிவர்கள் என்று கூறக்கூடிய நம் முன்னோர் தகைசால் சான்றோர்கள் இந்த இடத்தில் இருந்து ஆசிவக பெரும்பள்ளியை நடத்தினார்கள். அங்கே பள்ளி நடத்தியதில் வானும் நாளும் கோளும் பார்த்தவர்களே பார்ப்பனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்.
அங்கு அறிவியலின் ஒழுக்கத்தின் உச்சநிலையில் இருந்தோர்கள் சான்றோர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்படி வள்ளுவர், சான்றோர், பார்ப்பனர், அந்தணர். வள்ளுவர் சொல்லுவார், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலால் என்பார். அப்படிப்பட்ட அறவழி நின்ற சான்றோர் பெருமக்கள் ஆசிரியர் பெரும பெருமக்களாக இருந்து இங்கே இந்த பல்கலைக்கழகத்தில் ஆசிவக பெரும் பள்ளியில் பெரும் பல்கலைக்கழகத்தில் பாடம் பயிற்றுவித்து இருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும்போது இன்றைய அறிவியல் கல்வி சூழலை விட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நம் முன்னோர்கள் எவ்வளவு அறிவுசால் பெருமக்களாக இருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அணுவை பற்றி அக்காக்காக ஆய்ந்து தெளிவு செய்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. அந்த கற்றளிக்கு முன்னே உள்ள குளம்தான் அங்கே படத்தில் நீங்கள் காணும் குளம். மிக அருமையான ஒரு நீர்ச்சுனை குளம். அந்த குளத்துக்கான நீர் முழுக்க அந்த மலை உச்சியிலிருந்து கல் பாரிலிருந்து வடிந்து வருகிறது. மழைக்காலங்களில் அந்த ஓடிய நீரை தடுத்து ஒரு சுவர் எழுப்பி அங்கே குளமாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த கற்றளி வருவதற்கு முன்பே அந்த இடத்தில் அந்த குளம் இருந்திருக்க வேண்டும். அங்கிருந்த பள்ளிகள் இடிக்கப்பட்டு மீண்டும் இங்கே ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயம் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அங்கு ஒரு சிவன் கோயில் கட்டப்பட்டதாக நாம் உணர்கிறோம். இந்த இடத்தை விட்டு பிரிய மனமில்லாமல் நாங்கள் எங்களது பயணத்தை மீண்டும் தொடர்ந்தோம். இங்கிருந்து சித்தன்னவாசல், குடுமியான் மலை போன்ற பகுதிகளுக்கு புறப்பட்டோம். இந்த கல்வெட்டு இங்கே இருப்பதை பாருங்கள். இந்த சுவர் முழுக்க கல்வெட்டு. இந்த சுவர் முழுக்க ஒரு பெரிய வ வரலாற்று பதிவுகள் அங்கே இருக்கிறது. இந்த கோயிலை யார் கட்டினார் என்ன என்பது போன்ற பதிவு இருக்கிறது. இதெல்லாம் தமிழக அரசின் கல்வெட்டு பதிவுத்துறையில் படியெடுக்கப்பட்டிருக்கும் என்று எண்ணுகிறேன். ஒரு அருமையான, அதேவேளை ஒரு அமைதியான இடமாக அந்த இடம் இருக்கிறது. சைவத்தின் கை இது வந்திருந்தால் கூட அந்த இடம் ஒரு குடும்பத்தோடு போய் பார்ப்பதற்கு, ஒரு ஒரு சுற்றுலா செல்வதற்கு அமைதியான இடம். அங்கே அந்த கோயில் பூசாரி என்பவர்கள் இது அந்த தமிழ் எழுத்திலிருந்து கற்றளியாக வட்டெழுத்தாக மாறிய காலம் இது.
அங்கேயும் பாறையில் ஆசீவகத்தின் அடையாள கூறாக ஒரு மாதங்கி சிலை வடிக்கப்பட்டிருப்பதை இப்போது பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொரு இடங்களிலும் அந்த அட தடயங்கள் அங்கே விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருந்தவர் தான் நார்த்தமலையிலும் அவர்தான் எங்களுக்கு நாங்கள் சென்ற பொழுது அந்த கோயில் கதவை திறந்து கருவறையை கட்டினார். மறுநாள் நாங்கள் இந்த ஐவர் மலைக்கு கடம்பர் மலைக்கு வந்தபொழுது அதே பூசாரி தான் இந்த கோயிலுக்கும் இருந்தார். அவர் அப்புறம் பார்த்துட்டு எங்களெல்லாம் அழைச்சி கோயிலெல்லாம் திறந்து உள்ளே கட்டினார். ரொம்ப நேரம் சுற்றி அப்படி பார்த்துட்டு அதன் பிறகு அங்கிருந்து நாங்கள் சித்தன் சித்தன்ன வாசலை நோக்கி பயணித்தோம். இந்த பதிவில் என்னவென்றால், நாங்கள் சித்தன்ன வாசல் செ சென்ற பொழுது ஊடகப் பிரிவு கூட வந்தவர் எந்த பக்கம் போகிறோம், மலை ஏற போகிறோமான்னு தெரியாது. சரி மறுபடியும் வந்து புகைப்பட கருவி எடுத்துக்கலான்ட்டு வந்துட்டார். ஆனால் நாங்கள் மலை உச்சிக்கு ஏறி மேலே போகும்பொழுது தான் தெரிஞ்சது, சித்தன்ன வாசலில் மிகப்பெரிய பெரும்பாழி இருந்தது. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர் படுக்கக்கூடிய ஒரு பெரும்பாழி. ஆனால் பெரும்பாழி மலையின் உச்சியில் பக்கவாட்டில் அந்த பாறையில் இருந்தது. அங்கு செல்வதே ரொம்ப ஆபத்தான ஒரு சூழலில்தான் அந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது செல்வதற்கு சிறப்பாக செப்பனிடப்பட்டிருந்தாலும் தொன்மையில் அந்த பாழியை அண்டுவது மிக சிரமமாக இருந்தது. அந்த பகுதியெல்லாம் எங்களால் படம் எடுத்து உங்களுக்கு பதிவிட முடியவில்லை என்பதால் அங்கே நாங்கள் சென்ற காட்சிகளையும் இந்த செவியிலே கொடுக்கின்றேன். சித்தன்னாவாசல் நாங்கள் கண்ட காட்சிகளை நாங்கள் பதிவு செய்யவில்லை. அதுவும் ஆசிவக பெரும்பள்ளியும் ஆசிவக சான்றோர்களும் வாழ்ந்த ஒரு பெரிய இடம். அதுவும் ஒன்பதாம் நூற்றாண்டு அளவில் ஜைனர்களிடம் கையளிக்கப்பட்டு பிற்காலத்தில் அங்கே ஒரு குடைவரை கோயில் செய்து அங்கே மகாவீரர் சிலையை எழுப்பி அந்த மலையும் ஜைனர்களுக்கு உரிய உரியதாக மாற்றிவிட்டார்கள். இப்போ இந்த கடம்பர் மலை பார்க்கும்போது உள்ளே பார்த்துருப்பீங்க, கன்னிமார் சிலை இருக்கும். அந்த கன்னிமாரி சிலை, மாதங்கி சிலை, ஏக்கி சிலை ஒரு சில இடங்களில் இன்றும் அங்கு அடையாளத்திற்கு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை நம்மளுக்கு சான்று பகரும் வகையில் ஆங்காங்கே அந்த குறியீடுகள் இருக்கின்றன. இவையெல்லாம் நமக்கு இந்த இடம் தொன்மையில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை காண்பிக்கின்றது.
இவ்வாறு சித்தன்னவாசல் குடைவரை கோயில் எழுப்பிய அவர்கள் அதை ஜைன கோயிலாக மாற்றிவிட்டார்கள். அந்த சித்தன்னவாசல் பெரும்பாழி இருந்ததற்கு பெரும்பள்ளி இருந்ததற்கு அடையாளமாக மலை அடிவாரத்தில் இன்றும் ஐயனார் கோயில் இருக்கின்றது. அங்கே இரண்டு பெரிய குளங்கள் இருக்கின்றன. இப்படி அதற்கடுத்து நாங்கள் குடுமியான் மலை பயணித்தோம். கெடுவாய்ப்பாக குடுமியான் மலை பதிவும் நாங்கள் புகைப்படத்தை மேலே புகைப்பட கருவியை எடுத்துக்கொண்டு மேலே செல்லாத செல்லவில்லை. அதனால் மலை உச்சியிலிருந்து அந்த பதிவையும் எடுக்க முடியவில்லை. நாங்கள் இந்த பயணத்தில் பதிவு செய்யாத ஒரு இரண்டு இடம் எது என்றால் சித்தன்னவாசலும் குடுமியான் மலையும் இரண்டும் பதிவு செய்யப்படவில்லை.